வழக்கம் போல் silver அண்ட் gold price இன்றைக்கும் கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. தொடர்ந்து ஹிஸ்ட்ரி ஹை தொட்டு போய்கிட்டே இருக்குது. நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் காலையில் நெகட்டிவாக இருந்தாங்க. போக போக மதியம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்துட்டாங்க. அதை பற்றி பார்ப்போம். Bharat Coking Coal Limited IPO வந்து பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோஸ் ஆனிச்சு. சூப்பரான ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. கிட்டத்தட்ட கிரே மார்க்கெட் பிரீமியம்ல 45%க்கு மேலே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் வந்து ஆக போகுது. அதை பற்றியும் பார்ப்போம். steel செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். ஒரு புரோக்கர் 5 ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி வந்து பார்ப்போம். சூப்பரான பிஸ்னஸ் க்ரோத்தில் இருக்கக்கூடிய 3 கம்பெனியை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸ்டாக்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn constantly இந்த ஸ்டாக் மார்க்கெட் இந்த புக்கில் இருந்து ஒரு 2 டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். லாஸ்ட் இப்போ 2-3 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை நம்ம எப்போ செல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஒரு கம்பெனியை சூப்பராக அனலைஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கிடுவோம். நம்மக்கிட்ட அந்த ஸ்டாக்கு இருக்கும். சடனாக அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் ஏதாவது வந்து சேஞ்ச் ஆகுது இல்லை அப்படின்னா அந்த கம்பெனி நம்ம சரியாக அனலைஸ் பண்ணாமல் வாங்கிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அப்போயே வந்து வித்துடணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஃபண்டமெண்டல் மாறுது அப்படின்னா ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில்வரோட ப்ரைஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, அதனால இப்போ நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சடனாக சில்வரோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. சில்வரோட ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணி வெளியே வந்துடணும். ஏன்னா நம்ம வாங்கினதுக்கு காரணம் என்னன்னா ஸ்டாக்கோட பிஸ்னஸ் வந்து silver, அதனால் silver ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறனால ஸ்டாக்கோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் நம்ம வாங்கியிருக்கோம். மேபி சில்வரோட ப்ரைஸ் கீழே போனுச்சுன்னா நம்ம வந்து வித்துறணும். அடுத்தது ஃபண்டமெண்டலே சேஞ்ச் ஆகுது அப்படின்னா இப்போ ஒரு கம்பெனியில் நம்ம போய் முதலீடு வந்து பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை பிஸ்னஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது டீ விற்றுக்கிட்டு இருக்காங்க. சடனாக அந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீ ப்ளஸ் பிரியாணி லெவல் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிஸ்னஸில் டீங்கிற ஒரு பிஸ்னஸில் இருந்து பிரியாணி அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ்க்கு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறாங்க. அதனால் ஃபண்டமெண்டலே அங்கே மாறுது அப்படின்னா அந்த மாதிரி கம்பெனிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் வந்து ஆயிடணும். இதில் நிறைய பேர் தப்பாக என்ன யோசிப்பாங்கன்னா பரவாயில்ல டீ கடையே இவங்க நல்லா சூப்பராக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ பிரியாணி கடைலாம் வச்சாங்கன்னா இப்போ பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு, அதனால பிரியாணி வச்சாங்கன்னா அந்த கம்பெனி ரொம்ப சூப்பராக வளரும் அப்படின்ற மாதிரி தப்பாக யோசிப்பாங்க. டீ கடை வச்சு நல்லா போகுதுன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் டீ கடையில் தான் இருக்குது, பிரியாணிலாம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். ஃபண்டமெண்டலே மாறுதுன்னா அந்த கம்பெனி நம்ம விற்றுட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடலாம். ஆனால் விற்கும் போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ஃபண்டமெண்டல் மாறினதுக்கப்புறம் நம்ம வாங்கின ப்ரைஸை விட அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஈஸியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே போயிடுவோம். இன்னும் ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபண்டமெண்டல் எதாவது மாறி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கீழே போகுது அப்படின்னா இல்லை மேலே வரட்டு நம்ம வந்து வித்தரலாம், இப்போ எப்படி லாஸில் விற்கிறது அப்போ நம்மளாம் யோசிப்பாங்க. அப்படிலாம் நம்ம வந்து யோசிக்கவே கூடாதுங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு தப்புன்னு படுது அப்படின்னா கம்பெனியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கை விற்றுட்டு வெளியே வரதா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ்ல போய்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ராஜேஷ் எக்ஸ்போ தான். ராஜேஷ் எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. 500 ரூபாய்க்கு வந்தாங்க. 200 ரூபாய்க்கு வந்து ரொம்ப நாளாக 200 ரூபாயிலே இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ 160 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. ராஜேஷ் எக்ஸ்போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவங்க தப்பாக ஏதோ கணக்கு வந்து காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க ரிசல்ட்லாம் கொடுக்காம இருந்தாங்க. இந்த பிரச்சனை வரும்போது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், ஓகே இது வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனை, ஏதோ ஒன்று ஆக போகுது அப்படின்னு. அப்பயே வித்துட்டு வெளியே வந்திருந்தா ஒரு 20% 30% லாஸ்ட்லாம் நிறைய பேர் வெளியே வந்திருப்பாங்க. இல்லை இது இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேர் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80%லாம் நெகட்டிவ்ல இருக்குது. அதனால ஏதாவது ஒன்று தப்பாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து எக்ஸிட் ஆகிற வழியை தான் நம்ம வந்து பார்க்கணும். நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 40 புள்ளி இப்போ வந்து பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. 25,774 புள்ளியில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நிறைய இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாசிட்டிவாக மாறிட்டாங்க. பேங்கை பொறுத்த வரைக்கும் 0.12% பாசிட்டிவ் வந்து இருக்காங்க. எம்ஓ டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.63% கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்காங்க. silver வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5% பாசிட்டிவ். 260 ரூபாய்க்கு இந்த silver பீஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. silver தாங்க சும்மா அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா எல்லாருமே வாங்கிக்கிட்டே இருக்காங்க. gold பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.23% வந்து பாசிட்டிவ். ஆட்டோ பீஸ் 0.29% நெகட்டிவ். ஃபார்மா பீஸு கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்காங்க. ஐடி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.5% நெகட்டிவாக இருக்காங்க. மிட் 150 பீஸ் ஒரு 0.5% வந்து பாசிட்டிவாக இருக்காங்க. நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் டாப் 5 கெய்னர்ஸில் Tata Steel, NTPC, ONGC, Axis Bank, Hindalco இருக்காங்க. அதே மாதிரி டாப் 5 லூசர்ஸில் TCS, Asian Paint, Sun Pharma, Tata Consumer, Hindustan Unilever வந்து இருக்காங்க. பார்க்கலாங்க, நாளைக்கு மார்க்கெட் லீவு. ஏன்னா மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. அதனால் நாளைக்கு வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் வந்து வீக்கெண்டு அப்படிங்கிறனால எஃப்ஐ வந்து வித்தாலும் விற்பாங்க. அதனால் மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே போனாலும் போகலாம். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. Bharat Coking Coal Limited IPO நேற்று வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆனிச்சு. கிட்டத்தட்ட 98 மடங்குக்கு மேலே சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. ரீட்டைல் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா 37 மடங்குக்கு மேலேயும், QIP வந்து கிட்டத்தட்ட 170 மடங்குக்கு மேலே, அதாவது குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 170 மடங்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓட லாஸ்ட் நாள் தான் வந்து அதிகமாக வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணுவாங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 203 மடங்குக்கு மேலேயும், எம்ப்ளாயிஸ் வந்து 4.45 மடங்குக்கு மேலேயும் வந்து பண்ணியிருக்காங்க. அதர்ஸு ஒரு 69 மடங்கு. டோட்டலாக வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 98 மடங்குக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ்லாம் வந்து இப்போ கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தேன். அந்த எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் வராமல் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 8 மணிக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் நிறைய பேத்துக்கு வந்துடும். பார்ப்போங்க இந்த ஐபிஓ நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு. கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 50%க்கு மேலே இருக்குதுங்க. அப்படி பார்க்கும்போது யாருக்கெல்லாம் இன்றைக்கி இந்த ஐபிஓ கிடச்சிருக்கோ செம்ம லக்குங்க. மினிமம் 50% அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து வரப்போகுது. வெள்ளிக்கிழமை லிஸ்ட் ஆகிடும். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல் வந்து பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேட்டஸ் வந்து கேஃபின் டெக்னாலஜிஸ் தான் வந்து கொடுக்குறனால நம்ம கேஃபின் டெக்னாலஜிஸ் வெப்சைட்லேருந்து கூட நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும் அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா BSEலேருந்து நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கு அந்த அப்ளிகேஷன் நம்பர், பேன் நம்பர் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து பார்த்துக்க முடியும். இதுக்கு யாராவது நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். உண்மையிலங்க யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கோ எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. 3 நாளில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேத்துக்கு கிடைக்கணும் அப்படின்ன மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி silver அண்ட் gold ரெண்டோட ப்ரைஸும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாரிஃப் போட்ட ஆரம்பித்தாங்க போன வருஷம். அதுலேருந்து சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா எல்லாருமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இப்போ ஸ்டாக் மார்க்கெட் என்ன தெரியல அப்படின்னாலும் சில்வரை நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புதுசாக இருக்கவங்க வாங்குறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பபுள் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஸ்டாக்குக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி கமாடிட்டி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இன்னமும் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை விட அதிகமாக போயிடும் silver அப்போல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் போகாதுங்க, நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரோட குரோத்தை வச்சு அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 50% வந்து கிராஷ் ஆகிடும். ஆனால் இது வந்து தங்கம் அண்ட் silver அப்படிங்கிறனால இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டல்னால இது எப்படி குறையும் அப்படிங்கிறது வந்து எனக்கும் டவுட்டு தான். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. silver வந்து ஈவியில் வந்து யூஸ் பண்ணுறாங்க, சோலார் பேனல் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதனால இதோட குரோத் நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு தான் எல்லாருமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம இப்போ வாங்கிட்டாலும் மறுபடியும் ஒரு 20-30% silver குறைஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அடுத்து ஒரு 5 to 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். அதனால அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பார்ப்போங்க, எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் எல்லாரும் வாங்க வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்போ இந்த silver வந்து என்ன ஆகும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப க்யூரியஸாக இருக்கேன். ஏன்னா ஸ்டாக்னா வந்து சடனாக ஒரு 50 to 60% எல்லாம் குறைச்சிருவாங்க. இது எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். வேதாந்தா இன்றைக்கி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட 5.5% வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது காரணம்னா silver, copper, aluminium எல்லா அந்த மெட்டல்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து ஆகிட்டே இருக்குது. அதனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. வேதாந்தா கிட்டத்தட்ட 6% வந்து பாசிட்டிவாக இருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து பார்த்தீங்கன்னா 5% வந்து பாசிட்டிவ். நேஷனல் அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5% வந்து பாசிட்டிவ். ONGC கூட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாசிட்டிவ் வந்து இருந்தாங்க. நுவோமா வந்து பார்த்தீங்கன்னா வேதாந்தாக்கு கிட்டத்தட்ட 806 ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த silver, அலுமினியம், copper பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கம்பெனியெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ன மாதிரி நிறைய பை ரேட்டிங் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அது இல்லாமல் வேதாந்தா வந்து பார்த்தீங்கன்னா டிமெர்ஜர் வந்து பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்க்கலாம் அதுவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. இன்றைக்கி steel செக்டர் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட டாடா ஸ்டீலாக வந்து பார்த்தீங்கன்னா 4.25% இன்றைக்கி வந்து ஒரே நல்ல பாசிட்டிவ், 190 ரூபா போயிட்டாங்க. ஜிண்டால் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5% வந்து பாசிட்டிவ். JSW steel கூட இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2% பக்கத்தில் பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போனாங்க, மறுபடியும் கொஞ்சம் வந்து பாசிட்டிவ் வந்துட்டாங்க. Q3 result வேறு வரப்போகுது டாடா ஸ்டீலுக்கு. அதனால் அதை தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு இம்போர்ட் பண்ணுற ஸ்டீலுக்கு வந்து கொஞ்சம் அந்த டேக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக்கினாங்க, டேரிஃப் அந்த டேக்ஸ் வந்து அதிகமாக்கினாங்க. அது நம்மளோட steel கம்பெனிக்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. அப்போ இருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்குது. அப்படியே போகட்டுங்க, அப்படி போனால் தான் ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பாங்க, இப்போ எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு 5 ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வாரத்துக்குள்ளே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு 2-3 புரோக்கர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1480 ரூபாய்க்கு போகும். அப்போ நம்ம சாரிங்க இப்போ வந்து ப்ரைஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட டார்கெட் ப்ரைஸாக 1575 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது 1410 ரூபா போகுன்ற மாதிரி ஒரு 2 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1406 ரூபா நீங்கள் வச்சுக்கோங்க அப்புறமா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வருண் பிவரேஜ் லிமிடெடுக்கு கிட்டத்தட்ட 493 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கலாம். டார்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 525 ரூபா இல்லை இருந்து 540 வரைக்கும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 469 ரூபா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவுக்கு பை ரேட்டிங் வந்து 63 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். டார்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 68 ரூபா கொடுத்துருக்காங்க. 68லேருந்து ஒரு 70 வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் லாஸ் 60 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வேதாந்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுற ரேட்டு 627 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி அதிகபட்சம் ஒரு 680 ரூபா போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 63 ரூபாய்க்கு இப்போ நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா 62 ரூபா 62 பைசாவுக்கு போகணும்னு இன்னொரு புரோக்கர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா 89 பைசா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 808 ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம். டார்கெட் ப்ரைஸாக 900 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் லாஸ் 760 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவங்க சொன்னோன்னே மேலே போகும் அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் இந்த ஸ்டாக் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க நம்மலாம் கொஞ்சம் வந்து சந்தோஷமாக இருந்துக்கலாம். பரவாயில்ல, நம்ம வச்சிருக்க ஸ்டாக்கு கொஞ்சம் மேலே போகணும்னு சொல்லியிருக்காங்க அடுத்த ஒரு 2 வாரத்தில் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம ட்ராக் பண்ணிகிட்டு இருக்க வருண் பீவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 500 ரூபாய்க்கு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட் ஒரு வாரமாக கரெக்டாக அந்த 490லேருந்து ஒரு 510க்குள்ளே தான் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க சொல்கிற மாதிரி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மினிமம் ஒரு 525 540 போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தாங்க நானும் வந்து கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, ஏன்னா இது ஏற்கனவே இதோட ஹைலேருந்து நல்ல லோ ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லோ பி ரேஷில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 450 ரூபாலாம் போனப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆப்ஷன்ட்டியாக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபத்தில் தான் இருக்காங்க. பாப்பா இவங்களாம் சொல்கிற மாதிரி இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸை பற்றி நம்மளுக்கு வந்து தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிஸ் தான் சேல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா கோல்டை வந்துட்டு கடையில் போய் வாங்காமல் நிறைய பேர் டிஜிட்டல் கோல்டுக்கு வந்து இப்போல்லாம் மாறிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம தங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். கடைசி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து வாங்கிக்கிட்டே தான் இருப்போம். அதனால் இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கல்யாண் ஜுவல்லர்ஸ்லாம் மார்க்கெட் கேப்பு கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 53 இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 24 வந்து இருக்குது. புக் வேல்யூ 51 ரூபாயில் வந்து இருக்காங்க. ROCE நல்லாயிருக்கும், 15%க்கு மேலே இருக்குது. ROE 18%க்கு மேலே வந்து இருக்குது. ROIC 19%, OPM 6.42% இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் சூப்பரான பர்சன்டேஜ் தான். இன்ட்ரென்சிக் வேல்யூ 176 ரூபாயில் வந்து இருக்காங்க. கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது 176 ரூபாய்க்கு ஒருத்தான ஸ்டாக் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி பிஜி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.14 இருக்காங்க. பிஜி ரேஷியோ 2க்கு கீழே வந்து இருக்குது. டெப்டி ஈக்விட்டி 1ல் இருக்குது. கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. அவங்களுக்கு எவ்வளவு காசு ப்ளஸ் அசட் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக கடன் வந்து இருக்குது. அதாவது 1 பக்கத்தில் இருக்குது, அதனால் ப்ராப்ளம் கிடையாது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 9.41 வந்து இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட 780 ரூபா பக்கத்தெல்லாம் போனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 485 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, இதை வாங்கலாம், நம்ம விட்டோம்னா நம்ம மேலே போயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்போது வாங்கினாங்க. அதுக்கப்புறம் சடனாக கீழே வந்தாங்க, அப்படியே கீழே தான் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து வாங்க மாட்டாங்க. இதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, நம்ம ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம போய் வாங்கக்கூடாது. எப்போ அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே வருதோ, நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வருதோ அப்போ தான் நம்ம வந்து வாங்கணும். இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கையில் இருந்து நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது. அதே மாதிரி இவங்களோட சேல்ஸ் growth, profit growth எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். சேல்ஸ் growth வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷத்தில் 20%, ப்ராஃபிட் growth வந்து 38% வந்து இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பார்த்தா கூட கிட்டத்தட்ட 12% மேலே இருக்குது. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இவங்களோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 60 பக்கத்தில் வந்துருச்சு. இப்போதைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக தான் நமக்கு இருக்குது. அடுத்தது bse limited. இந்த bse லிமிடெடை பற்றி நம்மளுக்கு தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் யார் லாபம் எடுத்தால் என்ன, யார் நஷ்டம் எடுத்தால் என்ன, இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஸ்டாக்கு, மியூச்சுவல் ஃபண்டு இல்லை ஒரு பாண்டு, செக்யூரிட்டிஸ் எதை வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி இவங்களுக்கான கமிஷன் அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்கும். அதனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து இருப்பாங்க. கரண்ட் ப்ரைஸ் 2834 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப்பு கிட்டத்தட்ட 1,15,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 64 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 64 தான் இருக்குது. புக் வேல்யூ 128 ரூபாய். இந்த கம்பெனியோட ROC 46%, ROI 36%, ROIC 93%, OPM 56% இருக்குது. ஓவராலாக அந்த பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 864 ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பாருங்கள் 0.91 தான் வந்து இருக்குது. பிஜி ரேஷியோவில் 1க்கு கீழேயே இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி 0, அதாவது கடன் இவங்களுக்கு வந்து கிடையாது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 22 வந்து இருக்குது. இவங்களோட சேல்ஸ் growth CAGR வந்து பார்த்தா கூட லாஸ்ட் 5 வருஷம் 39%, ப்ராஃபிட் growth வந்து பார்த்தீங்கன்னா 65% இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 110%ங்க. சும்மா 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மடங்குக்கு மேலே அப்படியே இந்த ஸ்டாக்கோட ரிட்டர்ன் அப்படின்னு இருந்திருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 23% இருக்குது. ஓவராலாக அந்த பர்சன்டேஜ் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். கம்பெனியோட growth ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னமும் நம்ம இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டு வளர வளர இவங்களோட க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேபி இந்த வருஷம் என்எஸ்சியோட ஐபிஓ கூட வரதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு லோ ப்ரைஸில் வந்து கிடச்சது, ஒரு ஹையில் இருந்து லோவாக கிடச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி மேலே வந்துட்டாங்க. பார்க்கலாங்க. ஆனால் இந்த கம்பெனி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கம்பெனி தான். நல்ல ஒரு ஆவரேஜான பி ரேஷியோவில் தான் போயிருக்கு. அது வந்து இந்த கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது, சாரிங்க, இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பி ரேஷியோ வந்து கம்பேர் பண்ணும்போது அதிகபட்சம் ஒரு 100 பி ரேஷியோக்கு மேலே இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 60ல் இருக்குது. மினிமம் வந்து 50 வரைக்கும் கீழே போகும். ஸோ 50 to 100 தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்து 60 பக்கத்தில் இருக்குது. பி ரேஷியோ நல்ல ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பு தான். அடுத்தது polycab India limited. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ் அண்ட் ஒயர் பிஸ்னஸில் இருக்காங்க. சூப்பரான ஒரு கம்பெனி, நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி.
மார்க்கெட் கேப்பு 1,11,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 45இல் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 19இல் வந்து இருக்குது. புக் வேல்யூ 704 ரூபா. ஆர்ஓசி 29% இருக்குது. ஆர்ஓஇ 21% இருக்குது. ஆர்ஓஐசி 29%, ஓபிஎம் 14%. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ் இந்த செக்டாரில். இன்ட்ரென்சிக் வேல்யூ 3731 ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 1.54இல் வந்து இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி 0.02இல் வந்து இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 10.5இல் வந்து இருக்காங்க. சேல்ஸ் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 20%. ப்ராஃபிட் க்ரோத்தை பார்த்தீங்கன்னா 21%. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் சிஏஜி வந்து 45% வந்துருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 21% இருக்குது. இதுவும் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்ல ஒரு லோ ப்ரைஸில் கிடச்சாங்க. அதாவது ஒரு ஹை, நல்ல ஒரு ஹை போயிட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு எந்த ஒரு பேட் நியூஸும் கிடையாது. இந்த செக்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதானி பிர்லா குரூப்லாம் வராங்க, கேபிளில் வந்து வரப்போகிறாங்க இந்த செக்டாருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே போனாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி மேலே வந்துட்டாங்க. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா பயப்படாமல் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நம்மளும் அதை வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். க்ரோத்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே நம்ம பார்த்த BSE அண்ட் polycab இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பில் வந்து இருக்காங்க. இருந்தாலும் ஹை ரேட்டில் இருக்காங்க, அது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகினா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போங்க. இப்போதைக்கு நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நாளைக்கு லீவு, வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு பாசிட்டிவ் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.